Hello viewers, welcome back to Beauty Bloom Boutique. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் நம்ம தொடர்ந்து சில ஆஃபர் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் ஃபுல் சாரீஸ்ல. அந்த வகையில் இன்னைக்கு ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் வீடியோ ஃபுல்லாவே kuberapattu சாரீஸாக பார்க்க போறோம். kuberapattu சாரீஸ் தான் நீங்க இவ்வளவு ரகம் பார்க்க முடியாது. ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து பர்ச்சேஸ் பண்றப்பவே நம்ம உங்களுக்கு ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைனுக்கு நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் kuberapattu சாஃப்ட் சில்க் மெட்டீரியல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ சேல்ஸுக்கு வேணும் அப்படின்றவங்களுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செட் சாரீஸாக வேணும் அப்படின்றவங்களுமே எத்தனை சாரீஸ்னாலுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்க கேட்குற சாரீஸ் அத்தனை பீசஸ் இருக்கா அப்படின்றத கேட்டு பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் தாங்க, ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட. இந்த மாதிரி எப்பெல்லாம் நமக்கு ஆஃபர் கிடைக்குதோ அப்பெல்லாம் மட்டும் தான் நம்ம பர்ச்சேஸ் பண்றோம். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம சேல் பண்றோம். ஸோ போடுறப்ப அதை யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க கலெக்ஷன்ஸ் பார்ப்போம்.
இது பெரும்பாலும் இந்த kuberapattu பார்க்குறோம் இல்லையா, கிட்டத்தட்ட அவங்களுக்கு அந்த ஃபேப்ரிக் தான். பட் ஃபோல்டிங் மட்டும் உங்களுக்கு இந்த ஃபோல்டிங் கொடுத்துருக்காங்க. பல்லு, பிளவுஸ். இப்போ இதெல்லாம் உங்களுக்கு பார்க்குறப்பவே தெரியும் kuberapattu saree அப்படின்னு சொல்லி. பாடிக்குள்ளேயும் நல்ல ஒரு ஜரி, அதாவது ஃபுல்லாகவே ஜரியும் இருக்குது. அதுக்கு உங்களுக்கு மீனாக்காரி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். பிளவுஸ்ல இதில் வந்து உங்களுக்கு அங்கங்கே எம்போஸ் பேட்டர்னும் இருக்குது, அங்கங்கே ஜரி புட்டாவும் இருக்குது. இது எல்லாமே ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன்ங்க. ஃபர்ஸ்ட் பார்ட்ல, அதாவது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல இருந்து லாஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாவே ஜரி இருக்கு. இதுல உள்ளுக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு மயில் மாதிரியான உருவம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் வித் நல்ல ஒரு ஃபுல் ஜரி பல்லு. பிளவுஸ் பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு. ஸோ பிளவுஸுமே இந்த அளவுக்கு கிராண்டா இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், கலர் ஷேட்ஸும் நல்ல ஒரு அட்டகாசமான கலர் ஷேட்ஸ். பல்லு, பிளவுஸ் எல்லாமே ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் தாங்க, ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட. பல்லு, பிளவுஸ் நல்ல ஒரு ஃபுல் ஜரி பிளவுஸ். இந்த மாதிரி ஃபுல் ஜரி பிளவுஸ்லாம் நீங்கள் பிளெயினாக போட்டாலே நல்லா இருக்கும். இது எல்லாமே இந்த kuberapattu வெரைட்டியோட சேர்ந்தது. இந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள ஃபுல்லாகவே வந்துருக்க ஃபுல் ஜரிக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. அதுக்கிடையில உங்களுக்கு மீனாக்காரி ஒர்க்லாம் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்லேயுமே ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது பல்லு, பிளவுஸ் எல்லாமே ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் தாங்க. நல்ல ஒரு சாரியே உங்களுக்கு கோல்டன் கலரில் தான் இருக்கு. நல்ல ஒரு ஃபுல் ஜரியில தான் சாரியே இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இந்த கலர் காம்பினேஷன்ஸ்லாம் பாருங்க. குபேரப்பட்டுல நல்ல ஒரு ட்ரெண்டியான கலர் ஷேட்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அந்த பார்டரும் நல்லா இருக்கு. பாடிக்குள்ளேயும் உங்களுக்கு அந்த ஜரி புட்டாஸ் இருக்கு. எல்லாமே வித் கான்ட்ராஸ்ட் பல்லுவோட நல்ல ஒரு ஃபுல் ஜரி பிளவுஸோட வருது. ஒரு சிலதுல உங்களுக்கு ஜரி புட்டாஸ் மட்டும் இருக்கும், அதை நம்ம மென்ஷன் பண்ணிடுவோம். இது பாருங்க, டிஷ்யூ சில்க் மாதிரி இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஃபுல் ஜரி இருக்கு. ரெண்டு பக்கமும் கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ளேயும் உங்களுக்கு அந்த கான்ட்ராஸ்ட்ல ஒர்க் இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். கலர் ஷேட்ஸ் தான் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு ட்ரெடிஷ்னலாக டார்க் கலர்ஸ் வேணும் அப்படின்றவங்களுக்கு டார்க் கலர்ஸ் இருக்கு. இந்த மாதிரி லைட் கலர்ஸ் வேணுன்றவங்களுக்கு லைட் கலர்ஸ் இருக்கு. நல்ல ஒரு ஃபுல் ஜரி பல்லு, full zari blouse. Just four double நைன்க்கு எந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ்னு பாருங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு ஃபுல் ஜரி இருக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல இருந்து லாஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் ஃபுல்லாவே ஃபுல் ஜரி இருக்கும். அஸ் யூஷுவல் எல்லா silk saree மாதிரி உள் சுத்து மட்டும் உங்களுக்கு பிளைனா இருக்கும். பல்லு, பிளவுஸ் இந்த இருக்குல்லையா, இந்த மாதிரி உள் சுத்து மட்டும் ஒரு அரை மீட்டருக்கும் முக்கால் மீட்டருக்கும் உங்களுக்கு பிளெயினாக இருக்கு. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே ஜரி வந்துடுது. இதெல்லாம் kuberapattu சாரீஸ்ங்க. kuberapattu நீங்கள் என்ன ப்ரைஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன ப்ரைஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க, இப்பயும் மற்ற இடங்கள்லாம் என்ன ப்ரைஸ்லாம் போய்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம அதை வித் கிராண்ட் பல்லுவோட இந்த நீங்கள் அதாவது டூ தௌசண்ட் ரேஞ்சுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறது கூட இந்த மாதிரி கிராண்ட் ப்ளவுஸ் இருக்காதுங்க. நம்ம கிராண்ட் ப்ளவுஸோடய கொடுக்குறோம். இப்போ குபேரப்பட்டுல டூப்ளிகேட்லாம் உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு வந்துருச்சு. குபேரப்பட்டுவே உங்களுக்கு ஒரு நைன் ஃபிஃப்டி ரேஞ்சிலேருந்து ஒரு நல்ல குவாலிட்டி குபேரப்பட்டுமே உங்களுக்கு நைன் ஃபிஃப்டி ரேஞ்சில் இருந்துமே ஸ்டார்ட் ஆகுது. பட் அது அதுக்குள்ள அது அதுக்கேற்ற ஃபேப்ரிக் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரியான பல்லு பிளவுஸ் இருக்கும். நைன் ஃபிஃப்டிக்கு நீங்கள் பார்க்குறதெல்லாம் இந்த மாதிரி கிராண்ட் பிளவுஸ் பார்க்க முடியாது. இந்த கிராண்ட் பல்லுவுமே உங்களுக்கு ஓரளவுக்கு பார்க்க முடியாது. பல்லு கிராண்டாக இருந்தாலுமே பிளவுஸ் இந்த அளவுக்கு கிராண்டாக இருக்காது. இதெல்லாம் ஒரு டூ தௌசண்ட் ரேஞ்சுக்கு மேலே போகிறதுல தான் உங்களுக்கு இந்த மாதிரி கிராண்டான பல்லு இருக்கும். நம்ம அந்த அளவுக்கு ரேஞ்ச் உள்ள சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைனுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ இதெல்லாம் உருவம் கிடையாது. உங்களுக்கு இந்த மாதிரி உள்ள இருக்கிறது உங்களுக்கு மயில் மாதிரியான தெரியும், பட் அதெல்லாம் மயில் கிடையாது, பூ மாதிரியான பேட்டர்ன்ஸ் தான். நீங்கள் ஜூம்லையும் பார்க்குறீங்க. உருவம் இருந்ததுன்னா நம்மளே சொல்லிடுவோம். இது பல்லு பிளவுஸ். ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, இந்த பிளவுஸோட வியர் பண்றப்ப எவ்வளவு நல்லா இருக்கும்னு. குபேரப்பட்டுலேயே எனக்கு அந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபுல் ஜரி வேண்டாம், எனக்கு அங்கங்க ஜரி புட்டாஸ் போதும் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒரு மிடில் ஏஜ் உமன்ஸ்க்கு இந்த மாதிரியான சாரீஸும் ப்ரிஃபர் பண்ணுவீங்க. பல்லு பிளவுஸ் எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ். இப்போ இதே மாதிரியான சாரீஸே லைட்டா கொஞ்சம் கொஞ்சம் கலர் ஷேட் மாறி மாறி இந்த வீடியோக்குள்ளேயே நம்மளே வேற பீசஸ் போட்டுருந்துருப்போம். இப்போ இதுலையுமே நம்ம கிட்ட இப்போ எக்ஸ்ட்ரா பீசஸ் அவைலபிளாக இருக்கும். ஸோ செட் சரியா வேணும் அப்படின்றவங்க இப்போ இதுல எனக்கு நாலு பீஸ் கிடைக்குமா, இதுலேயே பத்து பீஸ் வேணும் கிடைக்குமான்னு கேட்டும் புக் பண்ணிக்கலாம். இது பல்லு பிளவுஸ் கலர் ஷேட்ஸ் பாருங்க எவ்வளோ பெட்டரா இருக்குன்னு. இப்போ உங்களுக்கு ஒரு நாலு சாரி வேணும் அப்படின்னா என்னென்ன கலர்ஸ்லாம் என்னென்ன கோட் நம்பர்லாம் நாலு சாரி இருக்குன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சொல்லிடுவோம், இந்த கோட் நம்பர்ஸ்லாம் நாலு சாரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவோம். பிளவுஸ் இந்த அளவுக்கு ஒரு எலைட்டான கலெக்ஷன்ஸ் பாருங்க. இப்போ இதெல்லாம் ஒரு மைல்டான கலர் தான். அந்த மைல்டான கலர்ல கூட உங்களுக்கு ஜரி வந்து இந்த அளவுக்கு தெரியுது அப்படின்னா இப்போ சாரி எந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டி இருக்குன்னு பாருங்க. வித் கிராண்ட் பல்லுவோட கிராண்ட் பிளவுஸோட ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, அந்த பல்லுவோட பிளவுஸோட வியர் பண்றப்ப எவ்வளவு நல்லா இருக்கும்னு. நம்ம கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எப்பவுமே மார்க்கெட் ப்ரைஸை விட ரொம்பவே ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸாக தாங்க இருக்கும். மார்க்கெட்ல ஒரு சாரி பர்ச்சேஸ் பண்ற இடத்துல நம்ம கிட்ட ரெண்டு சாரி பர்ச்சேஸ் பண்ணிடலாம், மூணு சாரி பர்ச்சேஸ் பண்ணலாம், இந்த மாதிரி தான் இருக்கும். இது பல்லு, இது பிளவுஸ். ஜாயின் சாரியை நம்ம வீடியோட டைட்டிலே ஜாயின் சாரின்னு போட்டிருப்போம். வீடியோக்குள்ளேயும் நூறு தடவை ஜாயின் சாரின்னு சொல்லியிருப்போம். இதுல மயில் மாதிரியான உருவம் இருக்கு. பல்லு, பல்லுல பாருங்க எந்த அளவுக்கு மைன்யூட்டா ஒரு மயில் மாதிரி உங்களுக்கு மயில் கலரே கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் இதெல்லாம் கலர் ஷேட் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குன்னு. இந்த பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி வர்றது உங்களுக்கு வந்து உங்களுக்கு அந்த வைர ஊசி பேட்டர்னுக்கு ஏற்ற மாதிரியா இருக்கு. வைர ஊசியில இந்த மாதிரி சாஃப்ட் ஃபேப்ரிக்லாம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னா குறைஞ்சபட்சம் டூ தௌசண்ட் ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணணும். தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கூட உங்களுக்கு வைர ஊசி பேட்டர்ன்ஸ் ஒரு சில இதில் வருது தான், பட் அது சாஃப்ட் ஃபேப்ரிக் இருக்காது. இது பல்லு பிளவுஸ். இது பாருங்க நல்லா சிம்பிளா ஒரு ஆரணி பேட்டர்ன் சாரி மாதிரி இருக்கு. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு இந்த மாதிரி டெம்பிள் பார்டர் மாதிரி கொடுத்து அதுல ஜரி கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி புட்டாஸ் இருக்கு. வித் கிராண்ட் பல்லுவோட நல்ல ஒரு கிராண்டான பிளவுஸோட. இது பார்டர்லெஸ் சாரி. பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி புட்டா இருக்கு. அந்த பல்லுவை பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி இதுல பிளவுஸ் தான் இந்த மாதிரி ஜரி புட்டா இருக்கு.
இந்த மாதிரி ஒரு கிராண்டான குபேரப்பட்டு சாரீஸை பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு பிங்க் காப்பர் ஜரியோட எங்கேயுமே கிடைக்காத ஒரு பெட்டரான ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். வித் கிராண்ட் பல்லு, பல்லுலையும் உங்களுக்கு மீனாக்காரி ஒர்க் வந்துடுது. இது blouse just four double nine தாங்க. நல்ல ஒரு ஆரணி சில்க் டைப்ல கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி புட்டா, கிராண்டான பல்லு, கிராண்டான பிளவுஸ். இந்த சாரியோட கலருக்கும் அதில் யூஸ் பண்ணிருக்க கான்ட்ராஸ்ட் பார்டர் கலருக்கும் எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு பாருங்க. எல்லாமே அந்த பல்லுக்கும் பிளவுஸுக்கும் வேற லெவலில் இருக்கு. எல்லாமே அந்த கலர் கான்ட்ராஸ்ட் எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள வந்திருக்க பீகாக் பேட்டர்னுக்கும் அந்த ஃபுல் ஜரிக்கும் வேற லெவல்ல இருக்கு. இது பல்லு, பிளவுஸ் பாருங்க எந்த அளவுக்கு ஒரு ஃபுல் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு. இந்த மாதிரி சில ரேரான கலர் ஷேட்ஸ்லாம் கூட இருக்கு. சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. பல்லு, பிளவுஸ் கிட்டத்தட்ட ஒரு டிஷ்யூ சில்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடி கலர் ஃபுல்லாவே இந்த மாதிரி ரெட்டை மயிலாக கொடுத்துருக்காங்க. கலர் ஷேட்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. பல்லு, பிளவுஸ் நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸ்க்கு கொடுத்துருக்கோம். இது பார்டர்லெஸ் சாரி, பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி புட்டா இருக்கு. பல்லு, பிளவுஸ் நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத மாதிரியான ஒரு பெட்டரான ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பல்லு, பிளவுஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே அல்டிமேட்டா இருக்கு. பல்லு, பிளவுஸ் உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்க இதுக்கேற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்ல ஒரு அல்டிமேட்டான கலெக்ஷன்ஸ். பல்லு, பிளவுஸ் மார்க்கெட் ப்ரைஸ்ல ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் கிட்ட கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய சாரீ. அந்த அளவுக்கு கிராண்டா இருக்கு. பல்லு, பிளவுஸ் நாம அன்பிலீவபிள் ப்ரைஸ் தான் உங்களுக்கு ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைனுக்கு கொடுக்குறோம். அதுவும் ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட. பல்லு, பிளவுஸ் அந்த பாட்டில் கிரீன் கலர் சாரிக்கும் அந்த சாரியோட கான்ட்ராஸ்ட் பார்டர் கலருக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. பல்லு, பிளவுஸ் இந்த குபேரப்பட்டோட ஹைலைட்டே இதுதாங்க. அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் ரொம்ப ஆப்ட் ஆகிற மாதிரி கொடுப்பாங்க. அதே பார்டர் கலரே உங்களுக்கு பாடிக்குள்ளேயும் யூஸ் பண்ணிருக்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்கும். எல்லா சாரிலையுமே இந்த பார்டர் கலர் என்ன கலரோ அதே கலர் உங்களுக்கு பாடிக்குள்ளேயுமே உங்களுக்கு ஜரி புட்டாஸ் வந்துடும். பல்லு, பிளவுஸ் நீங்க ஒரு கோட் நம்பர் கேட்டு நாங்கள் அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொன்னாலும் அதே மாதிரியான சாரி இந்த வீடியோக்குள்ளே வேற ஒரு பீஸ் அவைலபிளா இருக்கும். எல்லாமே கிட்டத்தட்ட சிமிலர் சாரீஸ் தான். பல்லு, பிளவுஸ் இது ஆரணி சில்க் டைப்ல கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கம் கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடி ஃபுல்லாவே ஜரி புட்டாவோட வித் கிராண்ட் பல்லுவோட கிராண்டான பிளவுஸோட கலெக்ஷன்ஸ் பாருங்க. நல்ல ஒரு லாங் பார்டர் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் சின்ன பார்டர் இருக்கு. பாடி ஃபுல்லாவே இந்த மாதிரி நல்ல ஒரு ரெட்டை மயிலா கொடுத்துருக்காங்க. பல்லு, பிளவுஸ் கலர் ஷேட்ஸ் பாருங்க ஒன்று ஒன்று எவ்வளோ அருமையா இருக்குன்னு. பல்லு, பிளவுஸ் ஒவ்வொரு சாரியுமே வித் பல்லுவோட வித் பிளவுஸோட ஃபுல் வியூ பார்த்து தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்றீங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் மெசேஜ் பண்ணி புக் பண்ணுங்க. இது பிளவுஸ். ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோ பார்க்க போகிறது சில kuberapattu saree collections தான். இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபுல் ஜரி இருக்கு. இதுல செல்ஃப் பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஃபுல் ஜரி வந்துடுது. இந்த மாதிரி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இதுல எம்போஸ் பேட்டர்ன் மட்டும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிரைடல் சாரிக்கு ஈக்குவலண்டான கிராண்டான சாரி. பாடிக்குள்ள ஃபுல்லாவே மீனாக்காரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பல்லு, பிளவுஸ் இதோட ப்ரைஸ் எல்லாமே ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் தாங்க. நல்ல ஒரு ஜரி பார்டர் இருக்கு. பாடி ஃபுல்லாவே இந்த மாதிரி கான்ட்ராஸ்டா மீனாக்காரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. kuberapattu sarees என்ன ரேஞ்சுக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, என்ன ரேஞ்சுக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம உங்களுக்கு ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைனுக்கு இந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் கொடுக்குறோம். அதுவும் ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட. அந்த சாரீ கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் பாடிக்குள்ள இருக்க ஃபுல் ஜரிக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு கிராண்டான பல்லு வந்துடுது. இது பிளவுஸ். ஆல்ரெடி kuberapattu நம்ம நிறையா போட்டிருக்கோம். நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. எப்பயுமே உடனே உடனே சேல் ஆகிடும். இப்போ இருக்க ஸ்டாக்ஸ் நம்ம உங்களுக்கு திரும்ப வீடியோ போட்டிருக்கோம். பல்லு, பிளவுஸ். அதுவும் லாஸ்ட் டைம் நம்ம கிட்டத்தட்ட மந்த் எண்டு கிட்ட வீடியோ போட்டோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்ணீங்க. ஸோ இந்த தடவை மந்த் ஃபர்ஸ்ட்லேயே போட்டாச்சு. நல்ல ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே எந்த அளவுக்கு ஒரு ஜரி இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ். சேல்ஸுக்காக இருக்கட்டும், கிஃப்ட் பர்பஸ்க்காக இருக்கட்டும், ரொம்ப நல்லா இருக்கும். இது பிளவுஸ். சேல்ஸுக்கு பர்ச்சேஸ் பண்றவங்கலாம் தாராளமாக டபுள் மடங்கு லாபம் வைக்கலாம். ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி நீங்க ஆயிரம் ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம். பல்லு, பிளவுஸ். யாருக்கும் கிஃப்ட் கொடுக்கறதுக்காக வாங்கணும், கோயில் குளத்துக்கு கொடுக்கணும், எதுக்குனாலுமே உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். சின்னதாக ஒரு ஜரி பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி இருக்கு. நல்ல ஒரு கிராண்டான பல்லுங்க. சாரி ஃபுல்லாகவே இந்த அளவுக்கு உங்களுக்கு கிராண்டாக இருந்ததுனால பிளவுஸ் வந்து ஒரு டீசென்டான பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே எந்த அளவுக்கு ஒரு பின் காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. அதுக்கடையில உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்லேயே மீனாக்கரி ஒர்க் வந்துடுது. பல்லு, பிளவுஸ் எல்லாமே இந்த மாதிரி நல்ல ஒரு பின் காப்பர் ஜரி. இதுல உங்களுக்கு சில்வர் ஜரியில மீனாக்காரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்டர்ல மயில் மாதிரியான உருவம் வருது. பல்லு, பிளவுஸ். இது நல்ல ஒரு ப்ளூ கலர் சாரி, ஒரு டார்க் ப்ளூ கலர் சாரி. பாடிக்குள்ள ஃபுல்லாவே எந்த அளவுக்கு ஒரு ஜரி இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. பல்லு, பிளவுஸ் எல்லாமே ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் தாங்க. இதுல பார்டர்ல யானை மாதிரியான உருவம் வந்திருக்கு. அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. பல்லு, பிளவுஸ். நல்ல ஒரு கிராண்டான சாரி எல்லாமே. அதாவது இந்த மாதிரி ஒரு மிடில் ஏஜுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு டீசென்டான ஜரி கொடுத்த மாதிரியான சாரியும் இருக்கு. ரொம்ப கிராண்டான சாரீஸும் இருக்கு. ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ இதுக்கு ஏற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பல்லு, பிளவுஸ். இந்த மாதிரியான நல்ல ஒரு அட்ராக்டிவான கலர் ஷேட்ஸ்லாம் கூட இருக்கு. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பல்லு, பிளவுஸ். பின்னாடி கொஞ்சம் நாய்ஸ் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பீகாக் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சில சாரீஸ் வந்து உங்களுக்கு மல்டிபிள் பீசஸ் இருக்கும். ஸோ ஒரு கோட் நம்பர் சொல்லி அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொன்னாலும் அதே மாதிரியான சாரி வேற ஒரு கோட் நம்பர்ல அவைலபிள் இருக்கும். பல்லு, பிளவுஸ். உங்களுக்கு அவைலபிள் லிஸ்ட்டுமே கொடுத்துருவோம். இப்போ நீங்கள் கேட்குற சாரி அவைலபிள் இல்லைனாலும் அவைலபிள் லிஸ்ட்டு கொடுப்போம். இருக்கிறதுல எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம்.
பல்லு, பிளவுஸ், நல்ல ஒரு பிங்க் காப்பர் ஜரி சாரி. இப்போ இதெல்லாம் நல்ல லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன். பாடி ஃபுல்லாகவே மீனாக்காரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்டர்ல உங்களுக்கு பீகாக் பேட்டர்ன் இருக்கு. பல்லு, பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு பாருங்க. ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னாலும் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய சாரி. நம்ம உங்களுக்கு கொடுக்குற price just four double nine. பல்லு, பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். பல்லு, பிளவுஸ், எல்லாத்துலயுமே பிளவுஸ்க்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்லீவுக்கு வைக்கிற மாதிரியான பார்டர் வந்துடும். நல்ல ஒரு லாங் பார்டர். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே மீனாக்காரி ஒர்க் இருக்கு. பல்லு, பிளவுஸ், எல்லாமே இந்த மாதிரி நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ். பல்லு, இதுல இந்த மாதிரி பல்லுல உங்களுக்கு கொஞ்சமும் முடிஞ்சிருக்காங்க. பிளவுஸ், இதெல்லாம் பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்கு. வியர் பண்ணா எவ்வளவு எலைட்டான லுக் கிடைக்கும் அப்படின்னு. பல்லு, பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃபுல் ஜரி இருக்கு. பல்லு, பிளவுஸ், நல்ல இந்த மாதிரி ஜிக்ஸாக் பார்டர் இருக்கு. இது பாடி, பல்லு, பிளவுஸ். இந்த பேக் சைட் கூட பாருங்க, இந்த வீவிங் உங்களுக்கு பேக் சைட் பாக்குறப்பவே தெரியும். இப்போ லோ ரேஞ்சில் எடுக்கிறப்ப பின்னாடி பிசிறு இருக்குமா, கொலுசை பிடிச்சி எடுக்குமா, அந்த மாதிரியான டவுட்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கும். இது அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஏன்னா இது அந்த மாதிரி லோ ரேஞ்ச் ஐட்டம் கிடையாது. ஒரு ஹை குவாலிட்டி சாரீஸ் தான் உங்களுக்கு உங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வந்திருக்கு. நமக்கு ஒரு ஆஃபர்ல கிடைச்சிச்சு, உங்களுக்கும் ஒரு ஆஃபர்ல கொடுத்துருக்கோம். இது பிளவுஸ். kuberapattu ஃபோர் டபுள் நைனுக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னா யாரும் நம்ப கூட மாட்டாங்க. பல்லு, பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் லாங் பார்டர். பல்லு, பிளவுஸ், நல்ல இந்த மாதிரி கிராண்டான சாரி. பார்டர்ல உங்களுக்கு பீகாக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பல்லு, பிளவுஸ், லாங் பார்டர். இப்போ இதே மாதிரியான சாரி இந்த வீடியோக்குள்ள நம்ம ரெண்டு மூணு சாரீஸ் பார்த்துருப்போம். பல்லு, பிளவுஸ், kuberapattu ஃபோர் டபுள் நைனுக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னா யாரும் நம்ப கூட மாட்டாங்க. பல்லு, பிளவுஸ், நம்ம அப்படி ஒரு ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் யாருமே நம்ப முடியாத ஒரு பெட்டரான ப்ரைஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பல்லு, பிளவுஸ், இது ஒரு tissue silk kind of saree. பல்லு, பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் லாங் பார்டர். அந்த சாரீ கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அவ்வளோ அழகா இருக்கு. பல்லு, பிளவுஸ், இந்த சாரீ கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஃபுல் ஜரி இருக்கு. பல்லு, பிளவுஸ், எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன்ஸுங்க. நல்ல ஒரு கோல்டன் கலர் தான் இருக்க மாதிரி இருக்கு சாரி. ஒரு எல்லோயிஷ் கலர் தான், ஒரு வெந்தய கலர் மாதிரியான கலர் தான். பல்லு, பிளவுஸ், நல்ல ஒரு ஜிக்ஸாக் பார்டர் கொடுத்துருக்காங்க.
பல்லு, பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னாலும் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க அந்த மாதிரியான ஒரு saree. நல்ல ஒரு ஃபுல் பிரைடல் saree. பல்லு, பிளவுஸ். இது ஒரு டிஷ்யூ சில்க் மெட்டீரியல். எந்த அளவுக்கு பெட்டரா இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு பிங்க் காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. பல்லு, பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃபுல் ஜரி இருக்கு. பல்லு, பிளவுஸ். இது ஒரு டிஷ்யூ சில்க் வெரைட்டியோட சேர்ந்தது. பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஃபுல் ஜரி வந்துடுது. பல்லு, பிளவுஸ் எல்லாமே ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் தாங்க. எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பல்லு, இதுல இந்த மாதிரி ஃபுல் ஜக்கார்ட் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபுல் ஜரியோட இந்த மாதிரி கிராண்டான பல்லு, பிளவுஸ், நல்ல ரெண்டு பக்கமும் கான்ட்ராஸ்ட் பார்டர். பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஃபுல் ஜரி. அந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் கான்ட்ராஸ்ட் பல்லுக்கும் அதுக்கேற்ற கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. ஆல் ஓவர் இந்தியாவே ஃப்ரீ ஷிப்பிங்கோட உங்களுக்கு ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைனுக்கு கொடுத்துட்றோம். பல்லு, பிளவுஸ், நல்ல ஒரு பிங்க் காப்பர் ஜரி பார்டர்ல உங்களுக்கு பீகாக் பேட்டர்ன் இருக்கு. இதே மாதிரி என்ன சாரி இந்த வீடியோ ஒரு நாலு சாரி கிட்ட பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். பல்லு, பிளவுஸ், அந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அவ்வளோ நல்லா இருக்கு. பல்லு, பிளவுஸ், இதுவும் டிஷ்யூ சில்க் வெரைட்டி. நல்ல ஒரு contrast border body. But usual kuberapattu சாரியோட அந்த டிஷ்யூ சில்க் வெரைட்டி அப்படிங்கிறது இது கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும். பல்லு, பிளவுஸ். இந்த பர்டிகுலராக நம்ம சில டிஷ்யூ சில்க்குன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரியான சாரீஸ் மட்டும். இப்போ இந்த மாதிரியான சாரீஸ்லாம் எவ்வளவு கிராண்டா இருந்தாலுமே உங்களுக்கு ஒரு பூனம் சாரி மாதிரியான சாஃப்ட்னஸ் கூட நீங்க எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டா இருக்கு. நீங்க ப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்குலாம் ரொம்ப நல்லா வரும். குபேரப்பட்டுவை பத்தி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. இது பல்லு, பிளவுஸ் எல்லாருமே கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ணியிருந்திருப்பீங்க. இது ஒரு டிஷ்யூ சில்க் வெரைட்டி. இந்த குபேரப்பட்டுலேயே ஒரு டிஷ்யூ சில்க் டச்சோட வரக்கூடியது. பல்லு, பிளவுஸ். இந்த ஒரே வீடியோல ஒரு ஹண்ட்ரட் பிளஸ் சாரீஸ் பார்க்குறோம். பாடிக்குள்ள ஃபுல்லாக நல்லா கிராண்டா இருக்கு. இது பல்லு, பிளவுஸ். இந்த ஹண்ட்ரட் பிளஸ் சாரீஸுமே பல்லுவோட பிளவுஸோட ஃபுல் வியூ பார்த்து உங்களுக்கு எது வேணுமோ நீங்க புக் பண்றீங்க. பல்லு, பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபுல் ஜரி இருக்கு. பல்லு, பிளவுஸ், செல்ஃப் கலர் பார்டர். பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஃபுல் ஜரி. உள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு மீனாக்காரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதே கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடுது. இது பிளவுஸ். இந்த ஒரே வீடியோல ஒரு ஹண்ட்ரட் பிளஸ் சாரீஸ் இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா சாரியுமே ஃபுல் வியூ காமிச்சிருக்கோம். சும்மா சாம்பிளுக்கு மட்டும் ஃபுல் வியூ காமிக்கல, எல்லாத்தையுமே இந்த மாதிரி வித் பல்லுவோட வித் பிளவுஸோட உங்களுக்கு ஃபுல் வியூ காமிச்சிருக்கோம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பிளவுஸ் நல்ல ஒரு டிஷ்யூ சில்க், கலர் ஷேட் ரொம்ப அருமையாக இருக்கு. பல்லு, பிளவுஸ், பீகாக் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு காப்பர் ஜரி. பல்லு, பிளவுஸ் நல்ல ஒரு பார்டர் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃபுல் ஜரி இருக்கு. பல்லு, பிளவுஸ், கான்ட்ராஸ்ட் பார்டர். பல்லு, பிளவுஸ். அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் லாங் பார்டருக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. பல்லு, பிளவுஸ்.
ஹலோ வியூவர்ஸ், இந்த சேனல் நம்ம தொடர்ந்து நிறைய ஆஃபர்ஸ் ஃபுல் saree collections பார்த்துருக்கோம். இந்த மாதிரி silk saree கலெக்ஷன்ஸே நம்ம நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் பார்த்துருக்கோம். இது பென்சில் ஆர்ட்ல கொடுத்துருக்க சில்க் சாரீஸ். இந்த வீடியோவில் மிங்கிள்டு கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது பாடி பார்டர்லெஸ் saree, பல்லு, இது பிளவுஸ். இந்த சாரியில உங்களுக்கு செல்ஃப் கலர்லயே பிளவுஸ் இருக்கு. அகைன் பென்சில் ஆர்ட் saree தான். சாரியோட கலர் காம்பினேஷனே ரொம்ப நல்லா இருக்கு. சில்க் சாரியில ஒரு லேட்டஸ்டான கலர் ஷேட் வேணும், இங்கிலீஷ் கலர் ஷேட் வேணுன்றவங்க இந்த மாதிரி சாரீஸ் ப்ரிஃபர் பண்ணலாம். பல்லு, blouse, again borderless saree. பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி பிங்க் காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. பல்லு, இது பிளவுஸ். பிளவுஸ்ல இந்த மாதிரி ஸ்லீவுக்கு மட்டும் வர மாதிரி பார்டர் இருக்கு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இது எல்லாமே இந்த மாதிரி பார்டர்லெஸ் saree, copper zari கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ். பிளவுஸ்ல இந்த மாதிரி பார்டர் மட்டும் வந்துடுது. பல்லு, blouse, body silver zari use பண்ணியிருக்காங்க. ரெண்டு பக்கமும் ஈவனான பார்டர். பல்லு, இந்த ப இது சாரியில உங்களுக்கு டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ், பாடி. சில்க் சாரியில லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்ல வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர் ஷேட்ஸ்ல அதில் பென்சில் ஆர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பென்சில் ஆர்ட் எல்லாமே டிராயிங்கான்னு கேட்பீங்க, இது எல்லாமே வீவிங்லேயே வர்றதுங்க. இந்த சாரீஸ் ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் வரக்கூடிய மாதிரி கிராண்டான சாரீஸா இருக்கு. இந்த மாதிரி ஒரு சில சாரீஸ் ஒரு எயிட் ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் வர ரேஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். பல்லு, பிளவுஸ். பட் அந்த சாரீஸுமே நம்ம உங்களுக்கு ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைனுக்கு கொடுத்துருக்கோம். பல்லு, பிளவுஸ், பாடி. இந்த மாதிரி நிறைய ரேரான கலர் ஷேட்ஸ் தான் இருக்கு. இந்த இருக்கு இல்லையா பாடி, பல்லு, பிளவுஸ். இதெல்லாம் இப்போ இந்த தீபாவளி டைம்ல டூ தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் ட்ரெண்டிங்காக போன கலெக்ஷன்ஸ். முன்னாடி இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் கலர்ஸ் வந்துச்சு, அதுக்கு அடுத்து பேஸ்டல் கலர்ஸ் வந்துச்சு. டூ தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் இந்த தீபாவளி டைம் ஃபுல்லாகவே தான் சேல் ஆகிட்டு இருந்தது. நல்ல ஒரு கிராண்டான பல்லு வந்துடும். இந்த மாதிரி கிராண்டான ப்ரொக்கெட் பிளவுஸ் வந்துடும். இது அதுலேயே இன்னொரு கலர், பல்லு, பிளவுஸ், அப்படி எல்லாமே ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் தாங்க. பல்லு, பல்லுல இந்த மாதிரி டசல்ஸ் இருக்கு. பிளவுஸ், பாடி. உங்களுக்கு எந்த மாதிரியான கலர் ஷேட்ஸ் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பல்லு, பிளவுஸ், பாடி எல்லா கலர் ஷேட்ஸுமே நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேட்ஸாக இருக்கு. பல்லு, பிளவுஸ், பாடி எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ரிச்சான saree, கலருமே நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் கலர். பல்லு, பிளவுஸ். ட்ரெடிஷ்னல் கலர்லாம் வேணாம்ப்பா எனக்கு பேஸ்டல் கலர்ஸ் வேணுன்றவங்களுக்கு அப்படியே இருக்கு. பல்லு, பிளவுஸ், பாடி. அதெல்லாம் பாருங்க, பேஸ்டல் கலர்லேயே ஒரு டார்க் ஷேட். பல்லு,
பிளவுஸ் நல்ல ஒரு லாங் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஹெவி ஜரி தான். பல்லு, பிளவுஸ் இந்த சாரியோட கலர் ஷேடுக்கும் இன்பில்டாகவே வர்ற ஒரு ஷைனிங்க்கும் ரொம்ப நல்லா இருக்கு. பல்லு, blouse, blouse, body colour shades ஒன்றும் ரொம்ப அருமையாகவே இருக்கு. பல்லு, பிளவுஸ், பாடி, பல்லு, பிளவுஸ், பாடி, பல்லு, பிளவுஸ், பாடி. இந்த மாதிரி நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் கலர்ஸுமே இருக்கு. இப்படி டார்க் கலர்ஸ்ல பென்சில் ஆர்ட் சாரீஸும் இருக்கு. இது பல்லு, பிளவுஸ், பாடி. மார்க்கெட் ப்ரைஸ் தான் குறைஞ்சபட்சம் ஒரு எயிட் ஃபிஃப்டிலேருந்து தௌசண்ட் ருபீஸ் வரக்கூடிய சாரீ. பல்லு, பிளவுஸ், பாடி. நம்ம ப்ரைஸ் அஃபோர்டபுளாக இருக்குது அப்படின்றதுனால எல்லாம் ஜாயின் சாரியா ஜாயின் சாரியான்னு கேட்குறீங்க. பல்லு, பிளவுஸ், பாடி. டெய்லி ஒரு நூறு என்கொயரிஸ் இதுதான். இதுக்கு பதில் சொல்லியே சத்தெல்லாம் போயிடுது. பேட்டர்ன்ஸ் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி டசல்ஸ் இருக்கு. பல்லு, பிளவுஸ், பாடி. நம்ம ஜாயின் saree collection சேனல்ல போட்டு ஜாயின் சாரின்னு சொல்றது தான் join saree. பல்லு, blouse, body. Join sarees join saree collection சேனலில் மட்டும்தான் வரும். வீடியோட டைட்டிலே ஜாயின் சாரின்னு இருக்கும். வீடியோக்குள்ளே பத்து தடவை ஜாயின் சாரின்னு சொல்லியிருந்திருப்போம். குறைஞ்சபட்சம் அதிகபட்சம் நூறு சாரி வரைக்குமே ஜாயின் சாரின்னு சொல்லியிருந்திருப்போம். அகைன் இந்த மாதிரி நல்ல ஒரு லாங் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃபுல் ஜரி. இப்போ இந்த மாதிரி இதே கலரில் இதே மாதிரி இந்த சாரி இந்த வீடியோவில் நாலு பீஸ் பார்த்துட்டோம். ஸோ ஒரு கோட் நம்பர் சொல்லி அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொன்னால் அதே மாதிரி இன்னொரு கோட் சாரி அந்த வீடியோக்குள்ளேயே வேற ஒரு கோட் நம்பர் அவைலபிளாக இருக்கும். இருக்கிறதுல எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். இது பிளவுஸ், பல்லு, பல்லு, பிளவுஸ், பாடி, பல்லு, பிளவுஸ், பாடி, பல்லு, பிளவுஸ், பாடி, பல்லு, பிளவுஸ், பாடி, பல்லு. பல்லுல டசல்ஸ் இருக்கு. இது பிளவுஸ், பாடி. எல்லா பெட்டரான கலர் ஷேட்ஸுமே இருக்கு. பல்லு, பிளவுஸ், பாடி. இந்த மாதிரி நல்ல ஒரு ரேரான கலர் ஷேட்ஸ்லாம் கூட இருக்கு. பல்லு, பிளவுஸ், பாடி. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஜரி புட்டா இருக்கு. அதுக்கடையில உங்களுக்கு எம்போஸ் பேட்டர்ன்ஸும் இருக்கு. பல்லு, பிளவுஸ், பாடி, பல்லு, பிளவுஸ், பாடி. ஸோ கலர்ஸ் எல்லாமே நீங்கள் வீடியோவில் பார்க்குறப்பே தெரியும். நீங்கள் வீடியோவில் பார்க்குறப்ப என்ன கலர் இருக்கோ வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகிறப்பையும் சேம் கலர் தான் ரீச் ஆக போகுது. பல்லு, பிளவுஸ், பாடி, சில்வர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. பல்லு, பிளவுஸ், பாடி, நல்ல ஒரு க்ரீன் கலர். இந்த மாதிரி பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே ஜரி இருக்கிறது சாரியோட கலர்ஸ் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது தான். பட் ஆனாலும் உங்களுக்கு மாறி தெரிய போகிறது கிடையாது. பல்லு, பிளவுஸ், பாடி, பல்லு, பிளவுஸ், பாடி, பல்லு, பிளவுஸ், பாடி. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி பென்சில் ஆர்ட் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பல்லு, பிளவுஸ், பாடி. நல்ல ஒரு ப்ளூ கலர்ல பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒயிட் கலர்ல பென்சில் ஆர்ட் பண்ணியிருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. பல்லு, பிளவுஸ், பாடி. நல்ல ஒரு பேஸ்டல் கலர். பல்லு, பிளவுஸ், பாடி, பல்லு, பிளவுஸ், பாடி. எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸுங்க. Borderless material, soft silk saree. எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம்.